செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரக நினைவு தின நிகழ்ச்சி குறித்த தகவல்கள் மற்றும் சென்னையில் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைக்கான மூன்றாவது கட்ட தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இருநூற்று அறுபத்தைந்து காவல்துறை மற்றும் செலவின பார்வையாளர்கள் உள்ளிட்டோருடன் இன்று ஆலோசனை நடத்தினார். ரயில் பயணிகள் ரயிலின் வருகை, தாமதம், நிகழ்நேர அறிவிப்புகள் மற்றும் புகார்கள் போன்றவற்றை ரயில் மதத் என்ற செயலி மூலம் அறிந்து கொள்ளலாம். மேலும் பயணிகள் தெரிவிக்கும் புகார்கள் சம்பந்தப்பட்ட கள அலுவலர்களுக்கு இணையம் வழியாக அனுப்பி வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே தெரிவித்துள்ளது. மாத்திரை அட்டைகளின் பின்புறம் சிவப்பு கோடு இடப்பட்டிருந்தால் அத்தகைய மருந்து மாத்திரைகளை மருத்துவரின் உரிய பரிந்துரையின்றி மக்கள் பயன்படுத்தக்கூடாது என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்திய சினிமாவின் தந்தை என போற்றப்படும் தாதா சாஹேப் பால்கேயின் நினைவு தினத்தையொட்டி திரைத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு நினைவு கூரப்படுகிறது. தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரக நினைவு தின நிகழ்ச்சி குறித்த தகவல்கள். உப்பு சத்தியாகிரக போராட்ட வரலாற்று நினைவு நாள் இன்று தமிழகத்தில் கடைபிடிக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் ஆட்சிக் காலத்தில் இந்தியர்கள் மீது விதிக்கப்பட்ட உப்புக்கான வரியை எதிர்த்து அறவழியில் இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டிக்கு பாத யாத்திரையாக சென்று உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு முன்னெடுத்தார். இந்த போராட்டம் நாடு முழுவதும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிகப்பெரும் புரட்சியாக உருவெடுத்தது. மக்கள் மத்தியில் எழுச்சியை தூண்டியது. இந்த எழுச்சியின் தாக்கம் நாட்டின் தென்கோடி எல்லை வரை எதிரொலித்தது. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை தமிழகத்தில் முன்னெடுத்து நடத்தினார் மூதறிஞர் ராஜாஜி. ராஜாஜி தலைமையில் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு இதே நாளில் நடத்தப்பட்டது. இந்நாளையொட்டி நாகை மாவட்டம் அகஸ்தியம்பள்ளியில் உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவு தூணில் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னையில் மக்களவைத் தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடத்தினை ஆய்வு செய்த பின்னர் ஏற்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசினார் மாவட்ட தேர்தல் அதிகாரி டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவர் பேசுகையில்,
உள்ள பொறுத்த வரைக்கும் கவுண்டிங் நடக்கிற நாள் அன்று, இப்போ ஏற்கனவே எப்படி இவ்வளோ கேமராஸ் நம்ம வந்து லயோலா கல்லூரியில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூற்றி எண்பத்தெட்டு கேமரா வச்சிருக்கோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கேமரா முழுமையாக செயல்பட்டு வரும் நிலையில் ஸ்ட்ராங் ரூம் இந்த ஏரியாஸ் அப்ரோச் ஏரியாஸ் எல்லாம் கவுண்டிங் நடக்கிற அன்னைக்கு கவுண்டிங் ஹால்னு இருக்கு. ஒரு டேப் பதினாலு டேபிள் இருக்கும், அப்புறம் ஒரு சென்டர் டேபிள் இருக்கும். அதுல ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிக்கு பதினாறு That is ஒரு டேபிளுக்கு ஒன்று அப்படி சொல்லி ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு ஒன்று, அப்புறம் அப்ரோச்சில் ஒன்றுன்னு சொல்லி பதினாறு கேமராக்கான இடங்கள் கரெக்டாக இருக்கா, அதற்கு ஏன் வந்து முறைப்படி செஞ்சுருக்காங்களா. அதே மாதிரி நம்ம போஸ்டல் பேலட் இங்கே பொறுத்த வரைக்கும் சாருக்கு வந்து ஆறு சட்டமன்ற செக்மெண்ட்ஸ் வருது, அதற்கு தேவையான ஆறு கேமராக்கள் ப்ளஸ் என்ட்ரி கேமரா ப்ளஸ் அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸரோட ஆறு கேமரா. ஸோ ஆக மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் எட்டு நூற்றி நாலு கேமரா கரெக்டாக இடம் இருக்கா, இன்க்ளூடிங் த்ரீ சிக்ஸ்டி, இதெல்லாம் நாங்கள் பார்வையிட்டோம். நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இங்கேயே நீங்கள் பார்க்குறீங்க, ஜென்ரேட்டர் பேக்கப் இருக்கும், அதற்கு தேவையான அனைத்தும். அப்புறம் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஒவ்வொரு நாளும் அவர் வந்து இண்டிபெண்டாக இங்கே வந்து பார்த்துட்டு அவரோட பொறுப்பை அவர் பார்த்துட்டு சைன் போட்டு வர்றாரு. ஏற்கனவே உள்ள கேமரா நாங்கள் இப்போ வந்து கவுண்டிங் ஒரு ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு பதினாறு இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் ஷோலிங்கநல்லூர் சற்று அதிகம் தேவைப்படல, அந்த ஸ்பாட்டை பார்த்துட்டு will decide. But இங்கே பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஆறு அதற்கான தேவை. அது இல்லாமல் நமக்கு எட்டு வந்து போஸ்டல் பேலட்டுக்கு ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ட்ரி லெவல். அது இல்லாமல் ஏற்கனவே நம்ம ஒன் செவன்டி டூ ஏற்கனவே நம்ம ஸ்ட்ராங் ரூம் அதெல்லாம் வந்து தொடர் கண்காணிப்பில் இருக்கிறதுக்கு சிசிடிவி கேமராவில் நூற்றி எழுபத்தி ரெண்டு போட்டிருக்கோம். இந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு நீங்களாக அன்றைய தினம் கவுண்டிங்க்குன்னு கவுண்டிங் ஹால்குள்ள நான் சொல்றது நூற்றி நாலு இந்த பகுதியில் சோழிங்கநல்லூர் மற்றும் அந்த லயோலா காலேஜ் போகும்போது இந்த தென் சென்னை அதற்கான டேபிள் தென் சென்ட்ரல் பொறுத்த வரைக்கும் இதே கணக்கீடு தான் ஆறுக்கும் இருக்குங்க. அங்கே சோழிங்கநல்லூர் மட்டும் சற்று அதிகம் இருக்க வாய்ப்பு இல்லை. அது நாங்கள் அந்த ஸ்பெசிஃபிக்ஸாக அங்கே பார்த்து சொல்லுவோம். அனைத்து காவல்துறையும் தன்னோட அனைத்து ஏற்பாடும் திருப்திகரமாக செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸும் இங்கே பணியாற்றக்கூடிய அனைத்து ஏஆர்எஸும் அதை தொடர்ந்து தன்னோட அலாட்டட் ஒர்க்கை பார்த்துருக்காங்க. இன்னைக்கு மூன்று இடத்தையும் பார்த்து நாங்கள் ஒரு ஜாயிண்ட் ரிப்போர்ட் வந்து முறைப்படி அது நம்ம சத்யபிரத் சாஹூ ஐஏஎஸ் அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் தேவையான ரிப்போர்ட்டுகளும் நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம்.
தமிழகத்தில் அதிகரித்து வரும் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து மக்கள் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையின் டீன் டாக்டர் தேரணிராஜன் தெரிவிக்கையில்,
தற்போது ஏற்பட்டுள்ள அந்த வெப்பநிலை அதனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு குறிப்பாக காலை பதினோரு மணி முதற்கொண்டு மாலை மூன்று அல்லது நான்கு வரையில் வெளியில் பயணங்கள் செல்வதை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அதையும் மீறி நாம் போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுமானால் தலைக்கு கேப் அணிவதோ, கண்களுக்கு வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போடுவது, முழு கை சட்டை அணிவது, இந்த ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கலர்டா இல்லாம ஈஸியாக காற்று போகக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஆடைகளை, குறிப்பாக காட்டன் பருத்தி ஆடைகளை அணிவது நல்லது. போகின்ற பொழுது நீர் ஆகாரங்களை கையில் எடுத்து செல்வது மிகவும் அவசியம். குறிப்பாக ஓஆர்எஸ் போன்ற கரைசல் இல்லது இளநீர், மோர் போன்றவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஹீட் பிரச்சனை எப்படி ஏற்படுவது என்று கேட்டால் ஹைப்போதலமஸ் என்று சொல்லக்கூடிய பிரெயினில் இருக்கக்கூடிய உறுப்பு தான் நம்மளுடைய டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்ணுது. இப்ப ஹை டெம்பரேச்சர் வெளியில் இருக்கும் பொழுது அதை உள்வாங்கி அது வந்து வேர்வையாக அதை வெளியேற்றுகின்ற பொழுது அது உடலின் மேலே வேர்வை ஏற்படுகின்ற பொழுது அது வந்து காற்றின் மூலமாக ஆவியாயிடும். அந்த தண்ணி வந்து உடலில் வந்து பதிந்து டெம்பரேச்சரை வந்து குறைத்து கொடுக்கும். இதுதான் நமக்கு சாதாரணமாக ஏற்படுகின்ற ஒரு மெக்கானிசம். ஸோ இதுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால் ஒருவருக்கு குறைந்த அளவிலே வேர்வை ஏற்படுகிறது, இல்லது வந்து அவருக்கு அதிகமான அளவிலே உள்ளே இறங்கிய வெப்பம் வந்து வெளியேற மறுக்கிறது போது நமக்கு வந்து அந்த ஹீட் எக்ஸாஷன் என்பது முதலில் ஏற்படும். அதை எப்படி கண்டறிவது என்றால் தலைவலி, லைட் ஹெட்டட்னஸ், டாக்கிகார்டியா, பல்ஸ் வந்து அதிகமாகும் கூடுவது, முகம் வந்து வெளுத்து போவது, அதுக்கப்புறம் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட், நம்முடைய நிதானத்தை இழக்கின்ற செயல், அதுக்கப்புறம் வந்து வேர்வை முழுமையாக வேர்த்து விடுவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து முதல்ல தெரியும். இதை வந்து நம்ம ஹீட் எக்ஸாஷன் என்று சொல்லுவோம். இதுவே வந்து டெம்பரேச்சர் வந்து நூத்தி நாலு டிகிரி போகுது அல்லது வந்து ஃபார்ட்டி சென்டிகிரேட் தொடுகிறது என்றால் அது வந்து ஹீட் ஸ்ட்ரோக் என்ற நிலைமைக்கு தள்ளிவிடும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்றால் கடுமையான டெம்பரேச்சர், அதனால உடம்புல இருக்கிற நீர்லாம் வற்றி அவர் வந்து ஒரு சக்கை போன்று டீஹைட்ரேட்டட் ஆகி இருப்பார். ஹார்ட் ரேட் அதிகமாயிடும், பல்ஸ் ரேட் அதிகமாயிடும், பிபி வந்து குறைஞ்சிரும், இது இல்லாமல் சுயநினைவு இழந்து விடுவார், அது கோமா ஸ்டேட்டுக்கு போகலாம், ஃபிட்ஸ் வரலாம். இது வந்து ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். இன்னொரு கண்டிஷன் ஹீட் கிராம்ப்ஸ். அதிக அளவில் வேர்வை வெளியில் வரும்போது உடலில் இருக்க நீர் குறைந்து விடுகின்ற காரணத்தினாலும் எலக்ட்ரோலைட்ஸ் குறைவதனாலும் கால்சியம் சத்துக்கெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் போது கால்களிலே கணு கால்களிலே அப்படியே கை பிடிச்சு விடுது. அதுதான் வந்து நம்ம வந்து ஹீட் கிராம்ப்ஸ் சொல்லுவோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இந்த ஹீட் வேவ்ஸ்னால் உடலில் நமக்கு ஏற்படுகின்ற பின்விளைவுகள். இதை தவிர்ப்பது என்னவென்றால் நம்ம குறிப்பாக அவ்வப்போது ரீஹைட்ரேட் பண்ணிக்கொண்டோம். நம்ம வந்து குளிர்பானங்கள், குறிப்பாக சுகாதாரமான குளிர்பானங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. ஃப்ரெஷ் ஜூசஸ் எடுத்துக்கலாம், ஓஆர்எஸ் கரைசலை எடுத்துக்கொள்ளலாம், தண்ணீரை அவ்வப்போது குடிக்கலாம். ரெண்டரை லிட்டர் சாதாரணமா குடிக்கணும். இந்த வெயில் காலங்களில் நாலு லிட்டர் வரைக்கும் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது இணை நோய்களில் உள்ளவர்கள் அதனுடைய டிசீஸை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள் இவர்கள் வந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இவங்க தான் வந்து வல்னரபிள் குரூப்னு சொல்லுவோம் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ல. அதே சமயத்துல நம்ம வந்து இந்த இந்த ஹீட் வேவ்ஸ்ல குறிப்பாக நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவையில்லாமல் பயணங்களை தவிர்ப்பது முழுமையா நல்லது. அதே நேரத்தில் வீட்டில் இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து விட்டால் நம்ம உடனடியாக அருகில் உள்ள குளிர்ந்த பகுதிக்கு சென்று உடலிலே தண்ணீர் எடுத்து ஊத்திக்கலாம். அதே சமயத்துல ஐஸ் பேக்ஸ் ஏதாவது இருந்தா கைகளுடைய அதாவது ஆக்சிலாவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம தொடை பகுதியில அந்த ஐஸ் பேக்ஸ் வச்சு உடனுடைய உஷ்ணத்தை உடனடியாக குறைத்துக் கொள்ளலாம். நீங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா யூஸ்வலா வந்து என்ன பண்ணுவாங்க விவசாயிகள், விவசாயம் முடிந்த உடனே போயிட்டு அங்க குளித்து விட்டு அந்த துணிகளை நனைத்து அதை வந்து தலையில போட்டுக்கிட்டு உடலின் மேல் பகுதியில போட்டுப்பாங்க. குறைஞ்ச நேரத்துல அந்த உஷ்ணத்தை முழுமையாக அது குறைத்து விடும். அதே சமயத்துல அவர்கள் ஹீட் ஸ்ட்ரோக்லயும் நாம வந்து அவங்க விடுபடாம ஹீட் ஸ்ட்ரோக் வராமலும் தடுத்து விடுவார்கள். அந்த மாதிரியான பழக்கங்கள் அந்த காலத்திலிருந்து இருக்கிறது. அதே மாதிரி நாம வந்து இங்க சென்னையில இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து முழுமையாக பாதுகாப்பாக அவ்வப்போது ஹைட்ரேட் பண்ணிட்டு ப்ராப்ளத்திலிருந்து வராமல் தடுத்துக்கலாம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.